பொதுவாக இந்த பணத்துக்காக தான் நம்ம வாசலை வைக்கிறதே, மெயின் வாசலை. என்னென்னா, இப்போ கிழக்கில் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, வடகிழக்கு மூலையில் கிழக்கில் வாசல் வைக்கணும், வட வடகிழக்கு மூலையில் வடக்கில் வாசல் வைக்கணும். கண்டிப்பாக அது முழுக்க முழுக்க தப்பு. அந்த மாதிரி வாசல் வச்ச எந்த இடத்துலையும் செல்வ விருத்தியே இருக்காது. க ஒரே போராட்டமாக தான் இருக்கும். அதே வாசலை கிழக்கில் வந்து ஒரு மத்தியமத்துக்கு வடகிழக்கு பகுதி, அதாவது மத்தியமத்தில் ஒரு கோடை போட்டு அதில் வடகிழக்கு பகுதி அந்த அதை ஒட்டி அது பாகமாக பிரிக்கிறது. இப்போ சில இடத்துல ஒம்பது பாகமாக பிரித்து கணக்கெடுப்பாங்க.
ம்.
நான் சொல்கிறது நாலு பாகமாக பிரிச்சுக்கங்க. இப்போ நாற்பது அடி இருக்குன்னா முதல் பத்தடி வடகிழக்கு, ரெண்டாவது பத்தடி கிழக்கில் வடகிழக்கில் ஒரு பகுதி, நடுவில் உள்ள பத்தடி இருக்குல்ல, அதாவது இந்த பக்கம் பத்து இந்த பக்கம் இருபது அடி வந்து கிழக்கு, இந்த பக்கம் வருது தென்கிழக்கு, இந்த பத்தடி தான் கணக்கு. இதில் கிழக்கில் ஒரு இடத்துல நீங்கள் வாசலை கரெக்டாக அளந்து வச்சிட்டிங்கன்னா, இந்த அளவுகளுக்கு ஒரு கணக்கு இருக்குது, அந்த அளந்து வச்சிட்டிங்கன்னா பதினோரு மாதம் ஒம்பது நாள் அந்த வீடு சுபிட்சமாக தான் இருக்கும். ஏன் அந்த இருபத்தொரு நாள் விட்டுறோம்னா, நீங்கள் சூரியன் வந்து உத்தராயணம் தட்சிணாயணம் போயிட்டுருக்கும். அதில் வந்து ஒரு இருபத்தொம்போது நாள் எல்லாம் இருபத்தி ஒரு இருபது நாள் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே அடிபடும். கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும், அது சகஜம் இல்லையா? ஏன்னா கிழக்குங்கிறது சரியான கிழக்குங்கிறது ஐப்பசி மாதம் சூரியன் உதிக்கக்கூடிய இடம் தான் கிழக்கு. அதுவே நிறைய பேர் கணக்கிடுறதே கிடையாது. கிழக்குன்னா சூரியன் உதிக்கும் பக்கம் கிழக்குன்னுறாங்க, அவ்வளோதான்.
ஆமா.
ஆனாலும் அந்த செல்வ விருத்தியில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது.